ஹை குட்டீஸ், உங்கள நிறைய பேருக்கு வயலின், ஃப்ளூட், ட்ரம்ஸ், ஆர்கன்னு சொல்லி நிறைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியும். அது மாதிரி பைபிள்ல great musician yes King David சின்ன வயசுல இருந்தே ஆடு மேய்க்கிறப்ப ஹார்ப் அல்லது ஹீப்ரூல கின்னாருங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசித்து கர்த்தரை பிரியப்படுத்தினார். கொஞ்சம் பெரியவர் ஆனதுக்கு அப்புறம் சவுல் ராஜாக்கு எப்பெல்லாம் மனசோர்வு, ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகுதோ அப்ப இவர் தன்னுடைய சுரமண்டலத்தால வாசித்து அவருக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்தார். அதனாலதான் சங்கீதம் நூத்தி ஐம்பது மூணு நாலுல வசனத்துல சொல்றாரு, எக்கால தொனியோடும் வீணையோடும் தம்பூரோடும் நடனத்தோடும் யாழோடும் தீங்குழலோடும் கர்த்தரை துதியுங்கள்னு சொல்றாரு. அஞ்சாவது வசனத்துல ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள், பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள்னு சொல்றாரு. பல நேரத்துல நம்மள யாராவது நீங்க கர்த்தரை துதிச்சு பாடுறீங்களா, சிங்கிங் லீட் பண்றீங்களான்னு கேட்டா எனக்கு மியூசிக் தெரியாது, பாட வராது, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியாது நம்ம சொல்லுவோம். ஆனா சங்கீதக்காரர் கைத்தாளங்களோடு நம் கர்த்தரை துதிக்க அழைக்கிறார். அதுதான் இந்த பாடல் வரிகளும் சொல்லுது. கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களித்திருப்போம். God bless you. Have a good day.